உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க, தெளிவாக கேட்டுங்க, ஓகேவா? இது உங்களுக்கும் நல்லது, உங்கள் லைஃப், உங்கள் குழந்தைங்க வராங்க தெரியுமா, உங்களுக்கு அடுத்தது அவங்க தான் உங்கள் லைஃப், அவங்க தான் உங்கள் வாழ்க்கைன்னு நினைப்பீங்க, அவங்களுக்கும் நல்லது. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். என்ன விஷயம்னா, இப்போ நம்ம எல்லோரும் ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம், இல்லை வெளியே ஸ்ட்ரீட் ஃபுட்டில் ஏதோ சாப்பிட்றோம், இல்லை ஒரு ஐஸ்கிரீம் கடையில் ஏதோ ஒன்று சாப்பிட்றோம்ல. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, ஐஸை வந்து நம்ம டீஸ்பூனில் சாப்பிட்றோம், மற்ற எல்லாமே வந்து கையில் தான் சாப்பிடுவோம் நம்ம. அதுதான் நம்மளுடைய பாரம்பரியம், ஓகேவா? ஆனால் சில பேர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது வந்து நம்மளுக்கு ஒரு ரிச் லுக் அப்படின்றதுனால டீஸ்பூனில் சில உணவுகளை சாப்பிட்றாங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு ஸ்டைலிஷாக சாப்பிட்றோம், ஒரு பந்தா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதோட மீனிங் வந்து அப்படி கிடையாது. அதனால் அதை கொடுக்கல. அந்த ஃபுட்டை வந்து நீங்கள் கையில் சாப்பிட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் கையால் அப்படி மோந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாற்றடிக்கும், ரொம்ப ஒரு மாதிரி பேடு ஸ்மெல்லு வரும். அந்த உணவு அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து சாப்பிடும்போது தெரியாது. அது நம்ம என்ன பண்ணுவோம்னா, டீஸ்பூனில் சாப்பிட்றதுனால அப்படியே சாப்பிட்ருவோம். அந்த சுவையில் தெரிஞ்சு தெரிஞ்சு அப்படியே ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்ருவோம், காரம் புளிப்புன்ட்டு. ஆனால் அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லு ஓவர் ஸ்மெல்லாக இருக்குது. உதாரணத்துக்கு நான் ஒரு ரைஸ்க்கு ஒன்று சாப்பிட்டேன். அந்த ரைஸை சாப்பிட்டு கையை இப்படி மோந்து பார்க்குறேன், கையில் தான் சாப்பிட்டேன், நம்ம நார்மலாக சாப்பிடுவோம் அப்படின்னு கையில் தான் சாப்பிட்டு மோந்து பார்க்குறேன், ரொம்ப ஸ்மெல்லு, வாந்தியே வந்துடுச்சு எனக்கு. அப்போ எந்த அளவுக்கு ஃபுட்டு வந்து எப்படி தர குறைவாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம வந்து ரிச்சுக்கு சாப்பிட்றோம், ரிச் லுக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ரிச் லுக்கு அது கிடையவே கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இது வந்து இதுக்கப்புறமாவது எல்லாம் விழிப்புணர்வாக இருங்க. இப்போ நம்ம பாரம்பரியமாக எப்படி சாப்பிடுவோம், ஒரு கறி குழம்பு வச்சாலோ, ஒரு மீன் வச்சாலோ, இல்லை ஒரு ரசமோ சாம்பாரோ எது வச்சாலுமே நம்ம பிசைஞ்சு சாப்பிடுவோம். ஒரு வாழை இலையை போட்டோ இல்லை தட்டில் போட்டோ பிசைஞ்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்டு பழகுங்க. ஏதோ ஒரு தவறுனா கூட நம்மளுக்கு வந்து பின்னாடி தெரியும். நம்ம சாப்பிட்ற பொருளே வந்து இந்த காலத்தில் நம்மளுக்கு வந்து தெரியல, தவறாகவே இருக்குது அப்படின்னா அப்புறம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம மாறி இருக்கோம் பாருங்கள். காலம் முன்னேறுது அப்படின்ட்டு அது கூடவே நம்மளும் மாறுறோம். அதில் ஏகப்பட்ட ஃபால்ட் நம்மளுக்கு என்னென்ன ஃபால்ட் வரும் நம்மளுக்கு. ஒரு சாப்பிட்ற உணவு இந்த அளவுக்கு நாற்று அடிக்குதுன்னு நம்மளுக்கு தெரியல. எல்லாருமே விழிப்புணர்வாக இருந்துக்குங்க. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு எல்லாருக்குமே. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் ஒன்று தப்புன்னு பட்டுதுன்னா அது இப்போ பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுவோம்ல. இப்போ நடந்து போகும்போது ஒருத்தன் கீழே விழுந்து நம்ம சறுக்கி விழுந்துட்டோன்னா நமக்கு பின்னாடி வரவங்க, ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து போங்கன்னா கீழே விழுந்துட போகிறீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஒரு அக்கறையாக. அதே மாதிரி தான் நான் சொல்கிறது எல்லாமே ஒரு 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 ஆளுக்கு நல்லதாக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து செட் ஆகும், ஒருத்தவங்களுக்கு செட் ஆகாது. அது அவங்க மனசை பொறுத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம படுற கஷ்டம் யாருக்கும் படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் நான் இதெல்லாமே சொல்கிறேன். புரிஞ்சுக்குங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.